ஹாய் எல்லாருக்கும், இன்றைக்கி நம்ம சிக்கன் ஷேர்வா தான் பார்க்க போகிறோம். தமிழில் ஃபஸ்ட் டைம் இது வருது. இப்போ முதல்ல ஜாரில் கொஞ்சம் சீரகம், அப்புறம் மிளகு, கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, கொஞ்சோண்டு தேங்காய், நாலு வரமிளகா, அதுக்கப்புறம் ஒரு குத்து மல்லி, இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கால் கிலோ சிக்கனுக்கு உள்ள அளவு நான் சொல்கிறேன். நான் இப்போ தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெயிலையோ ரீஃபைண்ட் ஆயிலையோ பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது நாலும் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஓரளவு வாசனை வரும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் வந்து சாப் பண்ணி தான் நான் இப்போ போட்டிருக்கேன். ஸ்லைஸாகவும் போடலாம். சாப் பண்ணி நீங்கள் அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இது நல்லா ஃப்ரை ஆகணும். இது ஃப்ரை ஆனவுடனே நல்லா பழுத்த தக்காளி நான் வந்து ஒரு சின்னதாக இருந்ததுனால ரெண்டு எடுத்திருக்கேன், நீங்கள் ஒன்று எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா ஜூஸியாக வெளியில் வர்ற வரைக்கும், அந்த எண்ணெய் கக்கிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி நீங்கள் வந்து ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ சிக்கன் நான் வந்து ஈரல் எல்லாமே நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நல்லா இந்த தொக்கோடு சேர்த்து நல்லா அதில் வந்து தண்ணி ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அதில் வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கணும். இதில் வந்து நான் இப்போதைக்கு தண்ணி சேர்க்கலை. ஏன்னா வந்து சிக்கனில் உள்ள தண்ணி ரிலீஸ் ஆனால் தான் சிக்கன் நல்லா டேஸ்ட் கொடுக்கும், அந்த கிரேவியும் நல்லாயிருக்கும். நம்ம தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்தோன்னா அந்த சிக்கனில் உள்ள தண்ணி ரிலீஸ் ஆகாமல் போயிடும். அதனால தான் நம்ம வந்து முதல்ல அந்த சிக்கன் வந்து அதுவாகவே சமைக்கிறதுக்காக நான் வந்து இது பண்ணுறேன். நீங்களுமே எப்போவுமே ஈரல் போடும்போது நிறைய கிண்டுனீங்கன்னா ஈரல் வந்து அந்த பிளாக்காக இருக்கிறது வெளியில் ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ ஈரல் வந்து வேகிறதுக்கு முன்னாடி ரொம்ப கிண்டக்கூடாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முதல்ல அரைச்சோம் இல்லையா, அது எல்லாத்தையும் நான் ஊற்றுறேன். அதில் வந்து பச்சை வாசனை அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம எதுவுமே வறுக்காமல் சும்மா தான் தண்ணி சேர்த்து அரைச்சோம் இல்லையா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை சேர்க்கும்போது அந்த எண்ணெயிலேயே அந்த மரச் மசாலா அரைச்ச மசாலா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இதுதான் வந்து கிரேவியோட வாசனையே. நம்ம தனியாலாம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருந்தாலும் இதில் வந்து இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம மொத்தமாக தான் அரைச்சிருக்கோம். தேங்காய் எல்லாமே வேகணும். அதனால் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் இருக்கிறது. அப்புறம் கொத்தமல்லி வந்து நம்ம முழு மல்லி தான் சேர்த்துருக்கோம். நம்ம கோரியாண்டர் பவுடர் சேர்க்க மாட்டோம். அதனால் அது எல்லாமே பச்சையாகவே இருக்கும். நல்லா மூடி போட்டு அந்த கிரேவி வாசனை வர்ற வரைக்கும் ஒரு சிம்மில் ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பபுள்ஸ் வந்துடுச்சு. நம்ம வந்து தண்ணியே சேர்க்கல, அந்த சிக்கனோட தண்ணியிலேயே தான் அது வெந்திருக்கு. இப்போ நான் வந்து மிக்சி அரைச்ச தண்ணியும் ஒரு ஹாஃப் டம்ளர் நார்மல் தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிரேவி தண்ணியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிறீங்க. எனக்கு வந்து ஒரு குருமா அளவு தான் வரணும். அந்த ஸ்டேஜில் நான் உப்பும் வந்து செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் குருமா அளவுக்கு தான் எனக்கு திக்னஸ் வேணுங்கிறதுனால நான் ஹாஃப் டம்ளர் சேர்த்துருக்கேன். சில பேருக்கு நல்லா குழம்பா வேணும். இது வந்து இட்லி, தோசை, பூரி, ஆப்பம், இடியப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கொலக்கட்டை, அப்புறம் கொ கொலா புட்டு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் ஒன் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஹாஃப் டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். இது வந்து கீ ரைஸு, ப்ளெயின் ரைஸ் அந்த மாதிரி சாதம் ஐட்டத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ சாதத்துக்காக தான் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு த்ரீ மினிட்ஸு தண்ணி ஊற்றிட்டு நான் திறந்து பார்த்தா நான் முதல்ல சேர்த்த எண்ணெய் எல்லாமே மேலே வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து நெய் யூஸ் பண்ணியும் பண்ணலாம், நல்லா ரிச்சாக இருக்கும். ஆனால் நான் தேங்காய் எண்ணெயில் பண்ணதுனால இந்த சிக்கன் ஷேர்வா வந்து ஒரு ஆந்திரா டிஷ்ஷு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் வந்து நாலு வரமிளகா தான் சேர்த்தேன். உங்களுக்கு காரசாரமாக வேணும்னா நீங்கள் எட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கொத்தமல்லி தழை தூவி இதை வந்து இறக்க போகிறேன். ரொம்ப ஈஸியான ரெசிபி. அந்த முதல்ல அரைக்கிற அந்த மசாலா மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக அரைச்சிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், Aaaha Ruchi அப்படி இருந்துச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி, பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். சிக்கன் சேர்வா ரெடி ஆயிடுச்சு. இட்லி, பூரி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம், சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.